அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு திருநாளை விட மகிழ்ச்சியாக உங்களால் நிறைய பேரால் கொண்டாட முடியாது. ஏன் அப்படின்னா, நீங்கள் கனவு கண்டுக்கிட்டு இருந்த இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு எட்டாத கனியாகவே இருக்குது. தமிழ்நாடு அரசு பணியாளர் மற்றும் மத்திய அரசு பணியாளர் மற்றும் இதர வங்கித் தேர்வு, தமிழ்நாடு காவல்துறை மற்றும் கிராம உதவியாளர், ஊராட்சி செயலாளர், ஊராட்சி அலுவலக உதவியாளர் மற்றும் இதர லோக்கல் டிபார்ட்மெண்ட்டோட கால்ஃபர் பண்ணும்போது அதிலெல்லாம் வேலைவாய்ப்பு எல்லாம் தவற விட்டு இந்த வருடம் கடந்த 2 வருடங்களும் ரொம்ப மன உளைச்சலில் இருப்பீங்க. அதே மாதிரி நீதிமன்ற பணிக்கான எழுத்து தேர்வெல்லாம் முடிஞ்சு அந்த வாய்ப்பையும் நிறைய பேர் மிஸ் பண்ணி ரொம்ப மன வேதனையில் வந்து இருப்பீங்க. உங்கள் தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ப ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு நிறைய இடங்களில் முயற்சி பண்ணியிருப்பீங்க. அது எல்லாமே வீணாகிக்கிட்டே இருந்திருக்கும். அந்த இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் ஒரு இதை வந்து கையில் எடுத்திருக்கோம். இந்த 2026ஆம் ஆண்டுக்கு பல்வேறு காலி பணியிடங்கள் வந்து கால்பர் வந்திருக்குது. நீங்கள் அதுக்கு கொஞ்சம் ஹார்ட் work பண்ணிங்கன்னா நிச்சயம் இந்த 2026இல் நீங்கள் அரசு பணியை வந்து வாங்கிடலாம். இதில் நம்பர் 1 SSC அப்படின்னு சொல்லுவாங்க, மத்திய காவல் படை. இந்த மத்திய காவல் படையில் ஆண் பெண் இருபாலரும் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இதில் வந்து ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு காவல்துறையில் வந்து நூலிழையில் வந்து வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க, நூலிழையில் வாய்ப்பை மிஸ் பண்ணியிருப்பீங்க. நீ அடுத்த கால்ஃபர் வரும்போது திரும்பவும் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிங்க. அதுலேயும் சில நேரங்களில் நூலிழையில் கட் ஆஃபில் உங்களுக்கு மார்க் வந்து போயிடும். அப்போ ஒரு வருடம் வந்து உங்களுக்கு வந்து வீணாயிரும். அதனால் இந்த மத்திய அரசு காவல் படையில் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதோட போஸ்டிங்லாம் உங்களுக்கு தமிழ்நாட்டிலையும் இருக்குது. பிஎஸ்எஃப், அதே மாதிரி சிஐஎஸ்எஃப் இதுலலாம் தமிழ்நாட்டிலையும் உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுப்பாங்க. அதனால் இதுக்கு சேலரி எல்லாம் கூட தான் வருது. கிட்டத்தட்ட 25,487 பணியிடங்கள் வந்து இருக்குது. இதுக்கு வந்து 10th தான் குவாலிஃபிகேஷன். தமிழ்லையே நீங்கள் இந்த எக்ஸாமை வந்து எழுதிக்கலாம். அதனால் ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? பார்த்தீங்க அப்படின்னா ரயில்வே குரூப் டி வருகிற 22 ஜனவரி 22ஆம் தேதி அன்னைக்கு வந்து இதுக்கு வந்து கால்ஃபர் பண்ணுறாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 22,000 பணியிடங்கள் வந்து ரயில்வே குரூப் டியில் வந்து நீங்கள் இதுக்கும் தமிழ்லேயே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். உங்கள் சொந்த மாவட்டம், சொந்த ஊர் சிட்டிலேயே தான் இந்த ரயில்வே வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து பணி அமர்த்துவாங்க. மத்திய அரசு பணி தான், சரிங்களா? சொந்த ஊர்லேயே வேலை பார்த்துக்கலாம். ரயில்வேல பார்த்தீங்கன்னா பல்வேறு பெனிஃபிட்லாம் கொடுக்குறாங்க, சரிங்களா? இந்த இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இலவச வகுப்பு வந்து எடுக்க போகிறோம். அதனால் நீங்கள் வந்து இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா TNPSC தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷெடியூல் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த அனுவல் பிளானரில் பார்த்தீங்க அப்படின்னா TNPSC அடுத்து வந்து TNPSC group 2, அதே மாதிரி டிசம்பர் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா TNPSC group 4 வந்து வருது. சரிங்களா? அது நீங்கள் அதுக்கு வந்து உங்களை தயார்படுத்திக்கங்க. சரிங்களா? TNPSC group 2 மற்றும் குரூப் 4க்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து இப்போ இலவசமாகவே இலவச ஆன்லைன் வகுப்பு வந்து நடத்த போகிறோம். அதில் வந்து நீங்கள் கலந்துக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டியூட்டில் நிறைய இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. 20,000 ரூபா 25,000 ரூபா கட்டி படிச்சிருப்பீங்க. ஆனால் நூலில் உங்களுக்கு வந்து வாய்ப்பெல்லாம் இழந்திருப்பீங்க. சரிங்களா? அதனால் திரும்பவும் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் சேரணும், எனக்கு இவ்வளோ ஃபீஸ் கொடுங்கன்னு போய் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்களும் நிறைய இடத்துல முயற்சி பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து எந்த இதுவும் செட் ஆகாத மாதிரி இருந்திருக்கும். அந்த மாதிரி நபர்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் TNPSC group 2 மற்றும் குரூப் 4ல் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி செயலாளர், கிராம அதே மாதிரி ஊராட்சி அலுவலக உதவியாளர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர், அதுக்கடுத்து அங்கன்வாடி பணியாளர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன OA இந்த மாதிரி சின்ன போஸ்டிங்லாம் நிறைய பேர் அப்ளை பண்ணுவீங்க. யூனிவர்சிட்டி, காலேஜு, இது மாதிரி OA posting, உங்களுடைய 8ஆம் வகுப்பு தகுதிக்கான அந்த இதுக்கெலாம் அட்டன் பண்ணுவீங்க. பேங்க் எக்ஸாமு இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுவீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த இன்டர்வியூவில் உங்களுக்கு எந்த மாதிரி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற நாலேஜ் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்காது. அந்த நேரம் வந்து சார் PDF material இருக்குதா, இல்லை இந்த கிளாஸ் இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்ணணும், இன்டர்வியூவில் நாங்கள் என்ன பதில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு பிடிமானம் எதுவுமே தெரியாமல் போய் ஏதோ நம்மளும் கூட்டத்தோட கூட்டமாக வந்து அட்டன் பண்ணுவோம், நமக்கு கிடைச்சா கிடைக்குது அப்படிங்கிற மனநிலையில வந்து இருப்பீங்க. அந்த மாதிரி நபர்களுக்கும் இந்த இலவச ஆன்லைன் வகுப்பு வந்து உதவிகரமாக இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நடக்கிற எல்லா தமிழ்நாடு ஸ்டேட்டு மற்றும் ஆல் இண்டியா எக்ஸாம் நடக்கிற எல்லா இதுக்கும் இந்த இது வந்து நாங்கள் காமனாக வந்து உங்களுக்கு வந்து நடத்துகிறோம். அது பிடிஎஃப்பும் உங்களுக்கு கொடுப்போம். டெய்லி வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஒதுக்கினா நீங்கள் போதும். கண்டிப்பாக நீங்கள் நிச்சயம் இந்த அரசு பணி உங்களுக்கு இந்த 2026 நனவாயிரும். கண்டிப்பாக 2027 பிறக்கும் போதெல்லாம் நீங்கள் அடுத்த நியூ இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட மகிழ்ச்சியாக அந்த நியூ இயரை வந்து நீங்கள் கொண்டாடுவீங்க. தயவுசெய்து இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. இந்த இலவச சேவையை நாங்கள் நடத்துறதுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் வந்து தேவை. சரிங்களா? நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு அரை மணி நேரம் முற்றிலும் பாதுகாப்பானது. உங்களுடைய மொபைல் நம்பரோ எதுவுமே யாருக்கும் ஷேர் ஆகாது. 100% வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து நிச்சயம் வந்து கிடைக்கும். உங்களுடைய தகுதியும் திறமையும் வந்து இதில் வந்து வளர்த்துக்குங்க. நிறைய கைடன்ஸ் வந்து நிறைய கொடுப்பாங்க. அதனால் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது என்னென்ன வேலை வாய்ப்புகள்லாம் வருது, அப்படிங்கிறத உங்களுக்கு டெய்லி வந்து நாங்கள் வந்து அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வருது, நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், உங்களோட தகுதியை எப்படி வளர்த்துக்கிறணும், இந்த இன்டர்வியூலலாம் நீங்கள் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற A to Z information எல்லாமே உங்களுக்கு வந்து இலவச வகுப்புலேயே நாங்கள் வந்து தினந்தோறும் வந்து அப்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதனால் உங்களுக்கு வந்து ஒரு குழப்பமில்லாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் தைரியமாக நிச்சயம் ஒரு அரசு பணிக்கு வந்து போவீங்க. இந்த வகுப்பிற்கு இந்த ஆண்டுக்கான டோட்டல் மெம்பர்ஸ் எவ்வளோ பேரை வந்து நாங்கள் ஆட் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர் தான் நாங்கள் வந்து இதில் வந்து அலோவ் பண்ணுவோம். சரிங்களா? அதுக்கடுத்து நீங்கள் நிறைய பேர் வேலை கிடச்சி போகிறாங்க, அதை பார்த்துட்டு திரும்ப இடையில வந்து நானும் இதில் வந்து கிளாஸில் வந்து சேர்ந்துக்கிறேன் அப்படின்னா நாங்கள் வந்து அலோவ் பண்ணவே மாட்டோம். சரிங்களா? நீங்கள் சேனலை இப்போ பார்க்குறீங்க, எப்போ பார்க்குறீங்களோ அந்த டயத்துலேயே நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி மெசேஜ் பண்ணி கிளாஸில் வந்து அட்மிஷன் போட்டுக்குங்க. இதற்கு எந்த விதமான கட்டணங்களும் வந்து கிடையாது, முற்றிலும் இலவசம்தான். சரிங்களா? நீங்கள் CISF எழுதிக்கங்க, தமிழ்நாடு Police எழுதிக்கங்க, குரூப் 1 எழுதிக்கங்க, குரூப் 2 எழுதிக்கங்க, குரூப் 4 எழுதிக்கங்க. நீங்கள் உங்களுக்கு எந்தெந்த உங்கள் தகுதிக்கு தகுந்தமான எந்த வேலை வாய்ப்பாக இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இங்கே வந்து உங்களுடைய தகுதியும் திறமையும் வளர்த்துக்கிட்டிங்கன்னா 100% வந்து நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். இதுக்காண்டி தேவையில்லாத அலைச்சல், பண விரயம் இதெல்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. சரிங்களா? அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.